ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் தெய்வீக சரித்தம் சத்யம் சிவம் சுந்தரம், பாகம் இரண்டு, அத்தியாயம் பதினொன்று. சென்ற வாரத்தின் தொடர்ச்சி. பருவமழை ஆரம்பிக்கும் தருணத்தில் பாபா Prasanthi Nilayam வந்தடைந்தார். குரு பௌர்ணமிக்காக கூடியிருந்த பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்களுக்கு தரிசனமளித்து தாம் சிருஷ்டித்த அமிர்தத்தை தம் கரத்தாலேயே யாவருக்கும் அளித்தார். அமிர்தத்தை சுவைத்த உங்கள் நாக்குகள் இனி அன்ரிதத்தை, பொய்மையை சுவைக்கக்கூடாது என்று அருளினார். பின்னர் பாபா Prasanthi Nilayam த்தில் ஸ்டேட் பேங்கின் கிளையை துவக்கி வைத்தார். பிரசாந்தி நிலையவாசிகளுக்கும் உலகின் பல பகுதிகளிலும் இருந்து வந்து கூடும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கும் உபயோகமாக இருப்பதற்காக ஸ்டேட் பேங்க் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த சாதாரண உலகியல் நிகழ்ச்சிகளை கூட ஆன்மீக முன்னேற்றத்துக்கான நிகழ்ச்சிகளாக மாற்றிவிடுவார் பாபா. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசும்போது, பணத்தை சேமித்து பணத்தை விநியோகிக்கும் இந்த வங்கியை அன்பை சேமித்து அன்பை விநியோகிக்கும் ஆன்மீக வங்கியோடு ஒப்பிட்டு பேசினார். அன்பை சேமிக்கும் வங்கியில் சேமிப்பையும் அதன் கணக்கு வழக்குகளையும் நம்பகமாக வைத்திருப்பார்கள். ஒவ்வொரு சிறு செயலும் இங்கு வரவு வைக்கப்படும். நினைவுகள், செயல்கள், வார்த்தைகள், நல்லவை தீயவை ஆகிய அனைத்தும் இங்கு கணக்கு வைக்கப்படும். சேமிக்கும் இயல்பை வளர்த்து கொண்டு உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். உலகியல் வங்கியில் தனத்தை கொள்ளுவார்கள், ஆன்மீக வங்கியில் தியானத்தை பெற்றுக் கொள்ளுவார்கள் என்று பாபா கூறினார். அவருடைய ஒவ்வொரு வாக்கியமும் மின்னலாக பளிச்சிட்டு உண்மையை விளக்கும். நிலையத்திற்கு ஒரு மைல் தொலைவில் உள்ள கொத்தச்செருவு என்னும் கிராமத்தில் கட்டப்பட்டிருந்த ஆரம்ப ஆரோக்கிய நிலைய விழாவிற்கு பாபா தலைமை தாங்கினார். அக்கிராம மக்களும் ஐதராபாத்திலிருந்து வந்து அந்த விழாவில் பங்கேற்ற பஞ்சாயத்துத்துறை மந்திரியான டாக்டர் லக்ஷ்மி நரசையா அவர்களும் பாபாவை மிகுந்த உற்சாகத்துடன் வரவேற்றார்கள். அனந்தபூர் மாவட்ட நிர்வாக சபை தலைவர் திரு பாமா சந்திர ரெட்டி அவர்கள் பேசும்போது, இவருடைய புகழ் உலகம் முழுவதும் பரவி அனைவரும் போற்றி புகழ ஆரம்பித்த பிறகே இவ்வளவு அருகில் உள்ள நாம் இவருடைய தெய்வீகத்தன்மையை உணர ஆரம்பித்திருக்கிறோம் என்றார். அவருக்கு பிறகு பேசிய அமைச்சர் திரு லக்ஷ்மி நரசையா, இவ்வளவு அண்மையில் உள்ள இறைவனை சேய்மையில் உள்ள ஒருவரோடு கொண்ட தொடர்பு போல் பாராட்டி நாம் இவ்வளவு காலம் விலகி நின்றுவிட்டோம் என்று கூறி வருந்தினார். அந்த மேடையில் உயர் பதவி வகிக்கும் அதிகாரிகள் பலர் இருந்தனர்.
பாபா பேசும்போது அமைச்சர்கள், அதிகாரிகள், மக்கள் ஆகிய இந்த மூன்று பிரிவினரும் இங்கே சுழன்று கொண்டிருக்கும் மின்விசிறியின் மூன்று பட்டைகள் போன்றவர்கள். மின்விசிறியின் மூன்று பட்டைகளும் மின்சக்தியின் துணை கொண்டு சுற்றி சுழலும்போது குளிர்ந்த காற்றை பெறுகிறோம். அதுபோலவே இந்த மூன்று பிரிவினரும் ஒன்று சேர்ந்து சேவை எனப்படும் மின்சக்தியின் துணை கொண்டு செயலாற்றுவார்களேயானால் சாந்தி, மகிழ்ச்சி என்ற குளிர்ந்த காற்றை மக்கள் பெற்று மகிழ்வர் என்று விளக்கினார். செயற்கை முறையில் குடும்பக் கட்டுப்பாடு செய்து கொள்ளும்படி அந்த மருத்துவ நிலைய முக்கிய மருத்துவ அதிகாரி கூறியதை குறிப்பிட்டு, அந்த செயற்கை முறையினால் ஒழுக்கக்கேடு விளையும் என்றும் புலன்கள் கட்டுக்கடங்காது அலையும் என்றும் கூறினார் பாபா. கடுமையான சாதனை ஒன்றே பெற்றோரின் பொறுப்பு என்ன என்பதை உணர்த்தி அதற்கு தகுந்தபடி நடந்து கொள்ளத் தூண்டும். செயற்கை முறையினால் சமூகத்தில் ஒழுக்கம் வீழ்ச்சியுறும் என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி Prasanthi Nilayam வரலாற்றில் ஒரு சிறப்பான நாள். அன்று ஆந்திர மாநில பஞ்சாயத்து துறை அமைச்சரால் Prasanthi Nilayam குடியிருப்பு Puttaparthi யிலிருந்து பிரிக்கப்பட்டு Prasanthi Nilayam டவுன்ஷிப் என்று சட்டப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. உலகம் முழுவதிலும் உள்ள ஆஸ்திகர்களின் தலைமை கேந்திரமாக Prasanthi Nilayam இருப்பதால் அதனுடைய நிர்வாகப் பொறுப்பு Puttaparthi யிலிருந்து பிரிக்கப்பட்டு ஒரு நிர்வாக குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டது. நிர்வாக பொறுப்பை ஏற்றவர்களிடம் கவனமாக நடந்து கொண்டு Prasanthi நிலையத்துக்கும் சுற்றுவட்டார மக்களுக்கும் நன்மை செய்யும்படி பாபா அறிவுறுத்தினார். செப்டம்பரில் ஸ்ரீ கிருஷ்ணன் பிறந்த நாளில் அங்கு கூடிய அனைவருக்கும் அமிர்தம் அளித்து பேசும்போது எடிசன் என்ற விஞ்ஞானி ஏதோ ஒரு ஆராய்ச்சியில் ஈடுபட்டு தன் சோதனை சாலையின் கதவை அடைத்துக் கொண்டு பல நாட்கள் தொடர்ந்து சோதனை நடத்தினார். சோதனை முடிவு பெறும் வரை அவர் கதவை திறந்து கொண்டு வெளியே வரவில்லை. அவர் சாப்பிட வேண்டும் என்பதற்காக பால், ரொட்டி, டீ போன்ற உணவுப் பொருட்களை கதவின் அடிப்பாகத்தின் வழியாக உள்ளே தள்ளினார்கள். சோதனை முடிந்து அவர் கதவை திறந்தபோது அத்தனை நாட்களும் அவருக்காக உள்ளே தள்ளப்பட்ட உணவு வகைகள் அனைத்தும் தொடப்படாமல் அங்கேயே இருந்தன. உலகியல் விஷயங்களைப் பற்றிய விஞ்ஞான ஆராய்ச்சிக்கே அவ்வளவு உணர்ச்சி தேவை என்றால் ஒரு சாதகன் ஆன்மீக வெற்றியை பெறுவதற்கு எவ்வளவு கடினமான சாதனை மேற்கொள்ள வேண்டும் என்று எண்ணி பாருங்கள். எடிசனை போன்ற உறுதியான ஒரு நிலைப்பட்ட மனமே வெற்றியை தேடித்தரும். மனிதன் பொலிவுடனும் லேசான உடலுடனும் இருக்க வேண்டும். ஹரித்வாரில் கங்கையில் மிதக்கும் தீபங்களைப் போல உடல் லேசாக இருக்க வேண்டும். கனம் அதிகம் சேர்ந்தால் தீபம் நீரில் அமிழ்ந்து ஒளி கேடுறுவதைப் போல உலக ஆசைகள் என்னும் சுமை சம்சார சாகரத்தில் உன்னை அமிழ்த்திவிடும் என்று பாபா அறிவுறுத்தினார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தசரா விழாவின் முதல் நாள் கொடியேற்றும் முன் ஆற்றிய உரையில், இறைவனை வழிபடும் பல முறைகளில் ஒன்றை உங்களுக்கு கூறப்போகிறேன். அது தெய்வீக சக்தியை உங்களுக்கு அளிக்கும். இறைவனின் வெளித்தோற்றமான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எனப்படும் பஞ்சபூதங்களையும் மனிதன் மிகுந்த பயபக்தியோடு கையாள வேண்டும். தனக்கும் நாட்டுக்கும் மக்கள் குலம் முழுவதற்கும் நன்மை பயக்கும் வகையில் அவைகளை புத்திசாலித்தனமாக கையாள வேண்டும் என்று பாபா கூறினார். மருத்துவ விடுதியின் விழாவிற்கு அமெரிக்காவிலிருந்து சாதகம் செய்வதற்காக Prasanthi Nilayam த்துக்கு வந்திருந்த புகழ்வாய்ந்த எழுத்தாளரும் சமூக சேவகியுமான திருமதி ஓப்பல் மேக்ரே என்பவர் தலைமை வகித்தார். நியூயார்க்கிலும் ஹாங்காங்கிலும் மனநோய்க்கு சங்கீதத்தை பயன்படுத்தி சிகிச்சை செய்வதை விளக்கினார் அந்த அம்மையார். சங்கீதம் என்னும் கருவியால் ஆசையை தூய்மைப்படுத்தலாம், கிளர்ச்சியை அடக்கலாம், உணர்வுகளை உயர்ந்த கொள்கைகளை நோக்கி திருப்பலாம் என்று கூறினார். இசையின் நோயகற்றும் தன்மையை வெகு காலத்திற்கு முன்னமேயே பாரதம் உணர்ந்திருந்தது என்று பாபா சொன்னார். அவர் மேலும் பேசும்போது, சந்தேகம் காரணமாக தயக்கம் காட்டி வாதத்தில் இறங்குபவர்களுக்கே மருத்துவ விடுதிகள் தேவை. தெய்வீக மருத்துவரை சார்ந்து நிற்பவர்களுக்கு அவருடைய நாமமே சிறந்தது என்று கூறினார். தசரா விழாவில் செய்த சொற்பொழிவுகளில் யாகத்தின் முக்கியத்துவம், பிரசாந்தி வித்வன் மகாசபையின் செயல்முறைகள் ஆகியவற்றை பற்றி பேசினார். புலவர்கள் தாம் இயற்றிய கவிதைகளை பாடிக் காட்டும் போதும், தாமே எழுதி தயாரித்த ராதா பக்தி என்னும் நாடகம் நடந்த போதும் உலகத்திலும் இந்தியாவிலும் உள்ள இரக்கத்திற்குரிய இப்போதைய நிலையை குறிப்பிட்டு பேசினார். மதம், நிறம், கொள்கை ஆகியவைகளால் உலகம் பல பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த பாகங்களின் இயல்பை பற்றி பேசும்போது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாகத்திலிருந்தே பேசுகின்றனர். இவ்வாறாக தனித்தனியே பல இரும்பு துண்டுகளாக இருக்கும் இவ்வுலகை ஒன்றாக இணைத்தாக வேண்டும். எனவே பிரேமை என்னும் சூட்டால் அவைகளை வெப்பப்படுத்தி ஒன்றாக இணைக்க வேண்டும். இதயத்திலிருந்து வெறுப்பை ஓட்ட அங்கே இறைவனை வீற்றிருக்கச் செய்யுங்கள். வெறுப்பு தானாகவே ஓடிவிடும். மேலை நாட்டு சிந்தனையாளர்கள் குன்றாத பேரமைதியை பெறுவது எப்படி என்பதை கற்றுக்கொள்ள கீழே நாடுகளை நோக்கி தம் பார்வையை திருப்பியிருக்கிறார்கள். எத்தனையோ பெரிய பெரிய நட்சத்திரங்கள் உள்ள சூரிய மண்டலத்தில் அவைகளோடு ஒப்பிடும்போது சூரியன் ஒரு புள்ளி அளவு சிறியதே. ஆனாலும் சூரியன் முழு உலகத்துக்கும் ஒளியை தருகிறது, இருளை போக்குகிறது. அதுபோல மற்ற நாடுகளோடு ஒப்பிடும்போது பாரதம் ஒரு எளிய வலிமை குன்றிய நாடே ஆனாலும் உலகுக்கே ஒளியையும் சாந்தியையும் வழங்க வல்ல நாடு இதுவே என்று கூறினார்.
மேலும் பேசும்போது, தொழில்நுட்பங்களும் இயந்திர சாதனங்களும் பெருகியதே சமூக குறைபாடுகளுக்கும் தனிமனிதனின் துன்பங்களுக்கும் காரணம். சாதகம், சேவை, தியாகம் ஆகியவைகளின் மூலமாகப் பெறும் தெய்வீகத் தன்மைகளைக் கூட அவை அழித்து விடுகின்றன என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தீபாவளி நாளில் பேசிய பாபா, ஒளி விழாவாகிய இந்நாள் அசுர இயல்புகளை தெய்வ இயல்புகள் வெற்றி கொண்டதை குறிக்கிறது என்றார். அன்று ஆயிரக்கணக்கான மக்கள் அவருடைய தரிசனத்துக்காகவும் அவருடைய சொற்பொழிவை கேட்கவும் கூடியிருந்தனர். நீங்கள் என்னை எவ்வளவு நேசிக்கிறீர்கள் என்பதை நான் அறிவேன். அதுபோன்று நான் உங்களை எவ்வளவு நேசிக்கிறேன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆனாலும் நீங்கள் உங்கள் கடமையை நிறைவேற்ற உங்கள் இருப்பிடங்களுக்கு திரும்பிச் செல்ல வேண்டும். உங்களையும் உங்கள் சேவையையும் எதிர்பார்த்து தனிமனிதர்களும் ஸ்தாபனங்களும் காத்திருக்கின்றன. அந்த தனிமனிதர்களும் ஸ்தாபனங்களும் கூட என்னுடையவையே. நீங்கள் அவர்களுக்கு செய்யும் சேவையே எனக்கு செய்யும் சேவை. காலம், இடம் ஆகியவைகளின் எல்லைகளை கடந்தவன் நான் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நான் எங்கும் நிறைந்தவன் என்ற உண்மையை, அந்த உண்மை தரும் அனுபவத்தை நீங்கள் எப்படி பெற முடியும், எப்படி அறிந்து ஆனந்திக்க முடியும் என்று அன்பு பொங்க கூறி அனைவரையும் அவரவர்களின் ஊர்களுக்கு திரும்பிப் போகும்படி கூறினார். சாய் அன்பர்களே, அத்தியாயம் பதினொன்று இன்னும் வளர்கிறது. இதன் தொடர்ச்சியினை வரும் வாரங்களில் சிரவணம் செய்வோம். ஜெய் சாய்ராம்.